Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 21/3/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். 45 கிலோ 550 ரூபாய்ங்க ஈரப்பதமிக்க தீவனம். 45 கிலோ 1100 ரூபாய்ங்க வர தீவனம்ங்க, ட்ரை ஃபீடுன்னு சொல்லுவாங்க. இரண்டுமே நம்ம வந்து கால்நடைகள் எல்லாத்துக்கும் நம்ம வந்து கொடுக்க முடியும். ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு இதே அமௌண்ட்டுக்கு 550 ரூபா ஈரத்தீவனம், 1100 ரூபா ட்ரை தீவனம் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. முதல் பதிவை நீங்கள் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. இன்னும் கரு 20 நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மாட்டினுடைய உரிமையாளர் காலையில் 3 சாயங்காலம் 2 5 லிட்டர் பால் பீச்சுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் வேலைக்கு 2.5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான உடம்பு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, மடி நல்ல புறமடிங்க. 4 காம்பு அள்ளி வச்ச மாதிரி ஒன்றை கண்ட மாதிரியே இருக்கும். வால் இறக்கம் இருக்குதுங்க. உடம்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. திமிழ் நல்ல ஏற்றமான திமிழாக எல்லாரும் கேட்பாங்க. பின்மடி நல்ல சுருக்கம் இருக்குதுங்க. 20 நாளில் கன்று ஈனிருங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, பெண்கள் கறக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நல்ல தரத்தில் காங்கை மாடு வேணும், மூணாவது ஈத்து நல்ல பெருங்கூட்டு மாடாக வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்ங்க. ஏன்னா மாடு சினையே இல்லைன்னா கூட இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 35,000, அதிகபட்சம் ஒரு 37,000 38,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகுங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டில் இருக்குது. மடிகால் சுத்தம் இருக்குதுங்க. 4 காம்பு ஒன்றை கண்ட மாதிரி இருக்கும். மடி சுருக்கம் இருக்குது, வால் இறக்கம் இருக்குது, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு இருக்குது. பெண்கள் தான் பிடிச்சிருக்காங்க, பெண்கள் தான் கறந்துருக்குறாங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறதும் மூணாவது ஈத்து மாடுங்க. கன்று ஈனுவதற்கு 20 நாள் ஆகுங்க. இதுவும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. இது வந்து காங்கிரேஜ் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. காங்கிரேஜ் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த மாடு. லோக்கலில் ஈரோட்லேயே இருந்த மாடுங்க. 2 ஈத்து ஈனிருச்சுங்க. இது வந்து மூணாவது ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. எலும்பு கணத்தில் நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல நெட்டு நீளம், மடிகால் சுத்தம் எல்லாமே இருக்குதுங்க. இதற்கு முன்னாடி ஈத்தில் அவங்க கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 வரைக்கும் சாயங்காலம் 4 வரை அந்த வரைக்கும் 9 லிட்டர் பால் கறந்துட்டு இருந்தாங்க. இந்த ஈத்தும் அதே அளவு கறக்குங்க. நல்ல இலக்கம் இருக்குது, மடிகால் சுத்தம் இருக்குது, நரம்பு தாரை இருக்குது, பெருவெட்டு இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மாடு. ஏன்னா உங்களுக்கு வந்து 4 to 6 பேர் ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாட்டு மாட்டு பால் தான் பயன்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி வந்து பால் தேவை குழந்தைகளுடைய பாலுக்கு போக நம்ம வந்து இன்றைக்கி வந்து பன்னீர் எல்லார் வீட்லேயும் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து nei தேவைப்படுதுங்க, பெரியவங்களுக்கு மோர் தேவைப்படுது. தயிர் வந்து நல்ல தெளிவான தயிராக பயன்படுத்தணும்னு நினச்சா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 லிட்டர் பால் இருந்தால் தான் அதை பூர்த்தி செய்ய முடியுங்க. அப்போ இந்த மாதிரியான கறவை திறனில் இருக்கிற மாடுகளை நீங்கள் தேர்வு செய்யும்போது கால் அணைக்காமையும் கறந்துக்கலாம், மாடும் நமக்கான பால் கிடைக்கும். வெளியே கொடுக்குறனாலும் பாலை வந்து நம்ம கொடுக்க முடியுங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். நல்ல பெருவெட்டான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஏன்னா மாடு இந்தளவுக்கு பெருவெட்டில் வந்து அதிகமாக விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. இதனுடைய விற்பனை விலை 59,000 ரூபாய். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க. இன்னும் 20 நாளில் கன்று போட்டுரும். நல்ல பெருவெட்டு, நாட்டுக்கன்று போடுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கிரேஜ் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. லோக்கலுங்கிறனால இப்போ தான் கொண்டு வந்து இறக்கணுங்க. இன்னும் தண்ணி காட்டலை, வைக்கோல் போட்டு நம்ம காட்டுவோங்க. அதனால் வந்து இன்னும் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க முதல் ஈத்துங்க. தார்பார்க்கர் கிடாரிங்க. 15 நாளில் கன்று போட்டுருவோங்க. நல்ல குணம்ங்க. நல்ல மடியும் விட்டுட்டு வருதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுங்க. தலையீத்து 2 பல், தார்பார்க்கர் கிடாரி. இன்னும் 15 நாளில் கன்று போடும். நல்ல குணம்ங்க. நல்ல தோல் நைஸுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் தெளிவாக இருக்குதுங்க. தார்பார்க்கர் விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல மடிகால் சுத்தத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணுறனா கூட தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வருங்க. லக்ஷ்மி சுழியும் இந்த தார்பார்க்கருக்கு இருக்குதுங்க. நல்லா கழுவிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மினு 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 மின்ற அளவுக்கு இருக்குங்க. வெயிலில் கட்டும்போது அந்த அளவுக்கு தரத்தில் இருக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. முதல் ஈத்து 2 பல்லு, 15 நாளில் கன்று போடுங்க. 4 காம்பில் தெளிவாக பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. லக்ஷ்மி சுழியோடு இருக்குது. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் வாங்குகிற வெளி மாவட்ட நண்பர்கள் 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறீங்க, உங்கள் லைனுக்கு வந்து தவிடு இன்னும் வரல, உங்களுக்கு வந்து சாம்பிள் பார்க்கணும்னா கண்டிப்பாக பார்சல் சர்வீஸ் அனுப்பி வைக்கிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, A1 parcel service, Rathimina parcel சர்வீஸுங்க, VRL logistics, ABT, இதில் எல்லா இடத்துலையுமே நம்ம அனுப்புகிறோங்க. கர்நாடகாவுக்கும் அனுப்பிட்டுருக்குறோங்க. அதனால் வந்து உங்களுக்கு தீவனங்களுடைய விலையை குறைக்கணும், மாடுகளுக்கு பாலோட அளவீடு குறைக்கக்கூடாது, நம்ம மாதம் ஒரு 1000 ரூபாயாவது மிச்சம் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த தீவன முறையை நீங்கள் பின்பற்றி பார்க்கலாம். கலப்பின மாடுகள், நாட்டு மாடுகள், ஆடுங்க, வெள்ளாடுங்க, அதாவது தலைச்சேரி ஆடு, செம்பலி ஆடு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். கோழி தீவனமாகவும் இதை கொடுக்கலாமுங்க. வெட்டு தீவனம், ட்ரை தீவனம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் கொடுக்கலாம். இதில் எல்லாமே கலந்துருக்குதுங்க. ட்ரை தீவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான புரோட்டீன் கலந்துருக்குதுங்க. அகர் அகர், ஆல்ஃபா ஆல்ஃபான்னு அது கலந்துருக்குதுங்க. கால்சியம் பவுடர் கலந்துருக்குதுங்க. மினரல் மிக்சர் கலந்துருக்குது. பருத்தி கொட்டை இருக்குதுங்க. பொட்டு வாய்கள் இருக்குது, தானிய வாய்கள் இருக்குதுங்க. எல்லாம் கலந்து 18 ஐட்டமும் சேர்ந்து கலந்து 45 கிலோ 1100 ரூபாய்க்கு ஃப்ரீயாகவும் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 மாதங்களான காங்கேயம் கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. கண்ணு நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான கண்ணு. மாடு பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கண்ணு நல்ல நெட்டு நீளத்தில் பெருவெட்டாக வந்து சேரும். நல்ல கால் ஊக்கமாக, பால் வர்க்கமாக, தெளிவான ஒரு கிடாரி கண்ணாக வரும். இதனுடைய விற்பனை விலை 8000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்ததான் மூன்றுமே கறவை பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 10 நாள் ஆன கிராஸ் கண்ணு, காளை கண்ணுங்க. கண்ணு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சிந்து கண்ணு, காளை கண்ணு. மாடு மூணாவது ஈத்துங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடை பல்லுங்க. நாம் இன்றைக்கி முழு கறக்கிற வீடியோவும் இதில் இணைக்கலைங்க. ஏன்னா மாடு வந்து லோக்கலில் வாங்கினதுனால காலையில் நம்ம கறந்து பார்த்து தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோங்க. இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 மணி ஆயிடுச்சு. சரி, வீடியோ பதிவுக்காக கறவைக்கு எப்படி நிற்கிது அப்படிங்கிற வீடியோவில் காட்டுறதுக்காக நம்ம போட்டிருக்கிறோம். காம்பு வந்து முதல் முறையாக நீங்கள் கறக்குறீங்க, பெண்கள் கறக்கணும், ஆண்கள் கறக்கணும், கறந்து பழகணும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறவங்க பைப்பில் உள்ள ஒரு மாதிரி பால் விழுகுங்க. அந்த மாதிரி காம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பூங்காம்பான மாடுங்க. ரொம்ப எதுவுமே பால் கறக்க தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த மாட்டில் வந்து கறந்துக்கலாம். அந்த மாதிரியான தமருங்க. மொத்தமாக ஒரு 2 நிமிஷம் டு 3 நிமிஷம் நல்லா கறக்கவங்க இருந்தாங்கன்னா 2 நிமிஷத்தில் 3 டு 4 குடி பால் கறந்துட்டு எந்திரிக்கிற அளவுக்கு பால் இருக்குங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு 1.5 லிட்டர் பால் தான் நம்ம 11 மணிக்கு கறக்கிறோங்க. அதனால் 1.5 லிட்டர் பால் தான் வீடியோக்காக கறந்து காட்டுறோம். இயல்பான கறவை காலையில் 3.5, சாயங்காலம் ஒரு 3.5, ஒரு 6.5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். ஈத்து மூணாவது ஈத்து, கன்று வந்து கிராஸ் கன்று, காலை கன்று, மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு அவ்வளோ ஒரு ஒழுக்கமான மாடு, வச்ச கால் எடுக்காதுங்க. அதனால் நல்ல கறவை திறனோட முதல் முறையாக கறக்கிறதுக்கு சுழி சுத்தத்தில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிறதுக்கு ரொம்ப பூங்காம்பில் வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்து தேர்வு பண்ணுறனாலும் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 to 7 litre பால் தேவைப்படுது அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம். நல்லா பக்குவம் பண்ணி தவிடு நல்லா குடிக்க வச்சு பால் நல்லா திருப்பினீங்கன்னா காலையில் 4 உடியே பீச்சலாமுங்க. சாயங்காலம் 3 உடி, ஒரு 7 உடி பாலுக்கு குறைவில்லாமல் பீச்சலாம். கறக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பூங்காமான மாடுங்க. ஏன்னா நீங்கள் கறந்து பார்த்தீங்கன்னா தான் அந்த அனுபவம் தெரியும். நேரில் வந்து கூட நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். நல்லா கறக்கிறவங்களா இருந்தால் மொத்தமாக 2 நிமிஷம் இருந்தால் போதுங்க, அதை 4 உடி பாலையும் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பூங்காமான மாடு. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து சாகிவால் மாடுங்க. சாகிவாலில் காராம்பசு, மடியில் மட்டும் மறை இருக்குதுங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்புங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் கண்ணு, காலை கண்ணுங்க. கண்ணுக்கு 25 நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாம். யார் வேணாலும் கறக்கலாம். எத்தனை தடவை வேணாலும் எந்திரிச்சு எந்திரிச்சு கறக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு குணத்தில் அருமையான மாடு, கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படியே பைப்பு ஒரு மாதிரி உழுகுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வச்சுருந்தவங்க காலையில் 4 சாயங்காலம் 4 கறந்துட்டு கண்ணுக்கு வந்து ஒரு காம் பால் அப்படியே விட்டுட்டு இருந்தாங்க. கண் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா திமு திமுன்னு அந்தளவுக்கு வந்து தெளிவாக வந்திருக்குதுங்க. கறவை ஆண்களும் கறக்கணும், பெண்களும் கறக்கணும், கால் அணைக்கக்கூடாது, வெச்ச கால் எடுக்கக்கூடாது அப்படின்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நீங்கள் வேறு கன்று ஏதாவது இருந்து தத்து கண்ணை ஊட்ட வைக்கணும்னா கூட கொண்டு போய் விட்டிங்கன்னா, ரெண்டு கண்ணை விட்டிங்கனாலும் அது பாட்டுக்கு நின்றுக்குங்க மாடு. அவ்வளோ ஒரு குணத்தில் ஒரு பொறுமையான மாடு. நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ கறவை பதிவு போடலைங்க. ஏன்னா தத்து கன்றுகள் வந்து ஒரு 2-3 கன்று இருந்ததுனால எல்லாமே அதில் ஊட்ட வச்சோம். அவ்வளோ ஒரு பொறுமையாக மற்ற எந்த கண்ணாக இருந்தாலும் எல்லா கண்ணையுமே அதை பார்த்துக்குதுங்க. கறந்து பார்க்கும்போது தமறு வந்து அப்படி இதுவும் நல்ல பைப்பில் ஒரு மாதிரி நல்ல பெரும் தமருங்க. கையில் பிடிச்சி நல்லா கறக்கிறதுக்கு நல்ல பெரும் காம்பு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். மூன்றாவது ஈத்து சாகிவாலில் காராம்பசு மாடு, மடியில் மறை இருக்குதுங்க. 25 நாள் ஆன சாகிவால் கன்று, காளை கன்று. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. சுத்தமாக கறந்தால் 5, 4, 9 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் 4 + 4 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு வாழ்ந்தனால கண்ணு வந்து திமு திமுன்னு ஒரு 25 நாள்லேயே நல்ல ஊக்கமாக தெளிவான கண்ணாக வந்திருக்குது. தமறு நல்ல பெரும் தமருங்க. பைப்பில் விழற மாதிரி நல்ல பெரும் தமறு, சின்ன தமராக இல்லைங்க, நல்ல பெரும் தமராக இருக்குது. யார் வேணாலும் எவ்வளோ நேரம் வேணாலும் கறக்கலாம். அந்தளவுக்கு மாடும் பொறுமையாக இருக்குதுங்க. ஏன்னா வட இந்திய மாடுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் குணம் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி குணத்துலேயும் இந்த மாடு இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க. இதுவும் ஒரே பண்ணையில், இதுவும் இதற்கு முன்னாடி இருந்த சாகிவால் மாடு எல்லாமே ஒரே இடத்துல இருந்தது தாங்க, ஒரு பண்ணையில் இருந்தது தான். இந்த மாடு மூணாவது ஈத்துங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான சாகிவால் கண்ணு, கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து 25 நாள் தான் ஆகுதுங்க. ரெண்டும் ஒரே நாளில் கண்ணு போட்ட மாடு தான். இதுவும் கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா இது காலையில் 8, சாயங்காலம் வந்து 6 to 7 அந்த அளவுக்கு கறவை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மணி 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மாடு அந்தளவுக்கு பெருவெட்டான மாடுங்க. இப்போ நம்ம இது கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3 காம்புலேயே ஒரு 10.5 லிட்டர் பால் இருந்ததுங்க. அதனால் வீடியோ பதிவு நம்ம முழுமையாக இதில் இணைக்கலை. நம்ம 10.5 லிட்டர் பாலும் கறக்கிற மாதிரி இணைக்கலை. இந்த பக்கெட் நம்பினதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த வீடியோ வந்து ஆன் பண்ணி எடுத்துருக்குறோங்க. இது வந்து அந்தட்ட சைடு 2 காம்பு மட்டும் கறந்ததனுடைய பாலுங்க. அதுக்கப்புறம் இந்தட்ட பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பு மட்டும்தான் நம்ம கறந்துருப்போம். மீதி வந்து ஒரு காம்பு வந்து கண்ணுக்கு விட்டுருக்குறோங்க. அதனால் இயல்பான கறவை மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது காலையில் 8 வரை வரும், சாயங்காலம் 6 to 7 வரை வரும்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கறந்தது காலம் தாழ்ந்து கறந்ததுனால 10 லிட்டர் பாலுக்கு கூட தான் 3 காம்புலேயே 10 லிட்டர் பால் இருந்ததுங்க. அதனால் அவ்வளோ கறவை வராது. குணத்தில் அருமையாக இருக்குது. தமிழ் பூங்காம்பாக இருக்குது. நம்ம பாட்டு குண்டா கீழே வச்சு கறந்துக்கிட்டே இருக்கலாம். கண்ணு ஒரு ஷோ குவாலிட்டியான சாகிவால் கண்ணு, கிடாரி கண்ணுங்க. மாடும் நல்ல பெருவெட்டான மாடு. மாடு கண்ணு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குது. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல கறவை திறனோட மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 14 லிட்டர் வரை கறவை நம்ம கொண்டு வர முடியும்.
நல்லா பக்குவம் பண்ணி மாட்டை நல்லா தெளிவாக பராமரிச்சிங்க அப்படின்னா ஒரு 4 நாள் டு 5 நாள் உங்கள் இடத்துக்கு போனதுக்கப்புறம் கால்சியம் டானிக் கொடுக்கறது, லிவர் டானிக் கொடுக்கறது, கொஞ்சம் விட்டமின் டானிக், இது மூணையும் கலந்து கொடுக்கறது, இல்லை அப்படின்னா கூட ஆட்டி ஊற்றுற வழிமுறையை பின்பற்றுறது, இது ஏதாவது வழிமுறையை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா மாடு இயல்பு நிலைக்கு ஒரு வாரத்தில் வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ 2 காம்பு வந்துட்டு அந்த ஒரு பக்கெட் வழி கறந்துட்டு இந்த இருக்கிற காம்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறக்கிறோங்க. அதுலேயும் ஒரு காம்பு மட்டும்தான் கறந்துருப்போம், ஒரு காம்பு வந்து கன்று வந்து ஊட்டிகிட்டு இருக்கோங்க. அதனால் உங்களுக்கு நல்ல மாடு நல்ல கறவையில் வேணும், கண்ணும் கிடாரி கண்ணோட வேணும் அப்படின்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணும் கிடாரி கண்ணோட கறவைக்கும் கால் நனைக்காமல் சுழி சுத்தத்தில் நல்ல பெருவெட்டில் பாலும் நம்ம எதிர்பார்க்குற பாலோட தமுறு நல்ல பெரும் தமுறில் பூங்காம்பில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நீங்கள் குண்டாவை கீழே வச்சும் பீச்சலாம், கையில் வச்சும் பீச்சலாமுங்க. அந்த மாதிரி தமுறு நல்ல பெரும் தமுறு பைப்பில் ஒரு மாதிரி உழுகுங்க. இந்த கன்று மாட்டு கிடாரி கண்ணோடு இருக்கிற சாகிவால் கிடாரி கண்ணோடு இருக்கிற மூன்றாவது ஈத்து செவலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. ஆனால் நல்ல கறவை இருக்குதுங்க. கறந்து நீங்கள் வெளியே ஊற்றுறனாலும் ஊற்றலாம், இல்லை வீட்டுக்கு வச்சுக்கிட்டு போக மதிப்பு கூட்டு பொருள் செஞ்சு விற்பனை செய்கிறனாலும் செய்யலாம். என்ன இது உங்களுக்கு தேவையோ அதற்கேற்ற அளவுக்கு கறவை வரும். பாலும் நல்லா கெட்டியாக இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கிட்டோமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை 69,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. கண்ணு கிடாரி கண்ணு, சாகிவால் கண்ணு, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு ஈத்து மூணாவது ஈத்து, ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கமுங்க.